யாழ்ப்பாணத்தில் ஈழம் போய்ஸ் என்ற பெயரில் இயங்கி வரும் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய குழு ஒன்று பற்றிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியில் உள்ள பெண்ணொருவரின் வழிகாட்டலின் கீழ் இந்த கும்பல் செயற்பட்டு வருவதாக போலீசாரை மேற்கோள் காட்டி தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. திருட்டு குற்றச்சாட்டில் கைதான இளைஞர் ஒருவரிடம் நடத்திய விசாரணையில் இந்த கும்பல் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் பணிபுரிந்து வந்த தனுஷ்ராஜ் என்பவரே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசியினை பரிசோதித்த போது வாழ்வெட்டு கும்பல் பற்றிய அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பொன்னாலை கட்டுவன் பகுதியினை மையமாக கொண்டு இந்த சமூக விரோத குழு செயற்பட்டு வருகிறது. இந்த குழுவை வெளிநாட்டில் உள்ள ஆவா குழுவைச் சேர்ந்த ஒருவர் இயக்கி வருவது தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் இருக்கும் ரவுடிகள் அங்கிருந்தபடியே கூலிப்படை ஒப்பந்தங்களை பெற்று ஈழம் பாய்ஸ் ரவுடிகளுக்கு ஒரு தொகை பணத்தை வழங்கி தாக்குதல்களை நடத்தியது தெரிய வந்துள்ளது. ஜெர்மனியில் உள்ள நாற்பத்தைந்து வயதான ஒரு பெண்ணை யாழ்ப்பாண ரவுடிகளை போஷித்து வளர்ப்பதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த பெண் யாழ்ப்பாணத்தில் வாழ்வெட்டு, வீடு உடைப்பு தாக்குதல்களை நடத்துவதற்கு வெளிநாட்டில் உள்ளவர்களிடம் ஒப்பந்தங்களை பெற்று இங்குள்ள ரவுடிகளுக்கு பணம் அனுப்பி தாக்குதல் நடத்தும் செயற்பாட்டில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகிறார். குறித்த பெண் தன்னை விட பத்து வயது குறைந்த ஆவா குழு ரவுடி ஒருவரை வெளிநாட்டுக்கு அழைத்து அவரை திருமணம் செய்து வசித்து வருகிறார். இவர்கள் இயக்கிய பல வாழ்வெட்டு குழுக்கள் போலீசாரின் கிடுக்குப்பிடி நடவடிக்கையில் சிக்கியதை தொடர்ந்து யாழ் நகருக்கு வெளியே புன்னாலை கட்டுவனில் ஈழம் பாய்ஸ் என்ற குழுவை உருவாக்கியுள்ளனர். ஜெர்மனியில் உள்ள அண்ணன் தங்கைக்கிடையில் ஏற்பட்ட காணிப்பிணக்கின் எதிரொலியாக கடந்த சில நாட்களின் முன்னர் அச்சுவேலியில் வன்முறை சம்பவம் ஒன்று பதிவாகியது. இந்த வன்முறை சம்பவமும் ஈழம் பாய்ஸ் குழுவினராலேயே நடத்தப்பட்டதாகவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். ஈழம் பாய்ஸ் ரவுடி ஒருவர் போலீசாரிடம் சிக்கியதும் ஜெர்மனியில் உள்ள பெண் போலீசாரை தொடர்பு கொண்டு கைதானவரை விடுவிக்குமாறு கேட்டதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈழம் பாய்ஸ் என்ற பெயரில் இயங்கி வந்த இந்த சமூக விரோத குழு தனது குறியீட்டு இலக்கமாக பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு என்றை பயன்படுத்தியுள்ளது. இந்த சமூக விரோதிகள் புன்னாலை கட்டுவனில் மதுபோதையில் வீதியில் நின்று அந்த பகுதியில் செல்கின்றவர்களை பொழுதுபோக்காக அடித்து துன்புறுத்துவதும் அடிக்கடி நிகழ்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காணொலியும் போலீசாரால் வெளியிடப்பட்டுள்ளது.